ராஜா கைய வச்சா அது ராங்கா போகுமாடா? இளையராஜாவிடம் விழுந்த சேட்டன்கள் செம்ம சீனாச்சு தெரியுமா? இந்தியாவில் இருக்கும் இசையமைப்பாளர்களின் வரிசையில் மிக பிரபலமான இசையமைப்பாளராக இருந்து வரும் ஒருவர்தான் ilaiyaraja. இவர் தமிழ் மொழியில் மட்டுமல்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் இந்தி போன்ற மொழிகளில் பல திரைப்படங்களுக்கு இதுவரை இசையமைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து ilaiyaraja கடந்த சில காலமாகவே பாடலில் காப்புரிமை மற்றும் சொத்துரிமை தொடர்பான நடவடிக்கைகளில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு பல சர்ச்சைகளுக்கு ஆளாகி வருகிறார். மேலும் சினிமாவில் நீண்ட காலமாக இருக்கும் சக நண்பர்கள் மற்றும் நெருக்கமானவர்கள் என்று கூட பாராமல் அவர்கள் மீது ilaiyaraja எடுத்து வரும் சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் குறித்த செய்தி அடிக்கடி வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் முன்னதாக lokeshkanagaraj இயக்கி ரஜினி நடிப்பில் தற்போது வரவிருக்கும் coolie திரைப்படத்தின் டீசர் வெளியான நிலையில் தன்னிடம் அனுமதியே பெறாமல் தன்னுடைய பாடலான வா வா பக்கம் வா பாடலை பயன்படுத்தி இருப்பதாக ilaiyaraja தரப்பில் இருந்து சன் பிக்சர்ஸ் நிறுவனத்திற்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருந்தது. மேலும் இதனைத் தொடர்ந்து ilaiyaraja வைரமுத்து மீது இசை நிகழ்வு ஒன்றில் மறைமுகமாக சில கருத்துக்களை கூறி தனது தாக்குதலை செய்திருந்தார். இவ்வாறு தொடர்ச்சியாக பல சர்ச்சைகளை கிளப்பி வரும் ilaiyaraja சமீபத்தில் வெளியான மலையாள திரைப்படமான manjummelboys திரைப்படத்தின் குழுவிடம் இழப்பீடு கேட்டதாக செய்தி வெளியாகியது. manjummelboys திரைப்படமானது இந்த ஆண்டின் தொடக்கத்தில் வெளியாகிய மலையாள திரைப்படமாக இருந்தாலும் கூட தமிழிலும் நல்ல வரவேற்பு பெற்று வந்தது. இந்த திரைப்படத்தில் கொடைக்கானலில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை மையமாக வைத்து உருவாக்கப்பட்டது மட்டுமல்லாமல் நண்பர்களுக்கு மத்தியில் இருக்கும் உறவை எடுத்து கூறிய திரைப்படமாக இருந்தது. இதனால் இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வந்தது. என்னதான் இந்த திரைப்படத்தில் நடித்திருந்த அனைவரும் மலையாள நடிகர்களாக இருந்தாலும் கூட இந்த திரைப்படத்தின் கதை அனைவருக்கும் பிடித்திருந்ததால் தமிழ்நாட்டிலும் இந்த திரைப்படத்திற்கு நிறைய ரசிகர்கள் உருவாகினர். இதனால் தமிழ்நாட்டில் அதிக அளவில் வசூல் செய்த மலையாள திரைப்படமாக manjummelboys இருந்து வருவதோடு இந்த திரைப்படத்திற்கு பாக்ஸ் ஆபீஸ் 50 கோடியை தாண்டி வசூல் செய்வதாக கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் மலையாள திரைப்பட உலகில் 200 கோடி மேல் வசூல் செய்ததாகவும் கூறப்பட்டு வருகிறது. இந்த திரைப்படத்தின் இந்த அளவிற்கு வெற்றிக்கு காரணம் அப்படத்தின் கிளைமாக்ஸில் வரும் குணா திரைப்படத்தின் பாடல்தான் என்று கூறப்படுகிறது. காதல் பாடலாக இருந்த குணா திரைப்படத்தில் வரும் கண்மணி அன்போடு காதலன் என்ற பாடல் இந்த படத்தில் நண்பர்களுக்கான பாடலாக காட்டப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து manjummelboys திரைப்படத்தின் கிளைமாக்ஸில் தன்னுடைய குணா திரைப்படத்தின் பாடலை பயன்படுத்தியதாக இழப்பீடு கோரி ilaiyaraja அவர்களுக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். இந்த நிலையில் manjummelboys திரைப்படத்தின் தயாரிப்பாளர் இளையராஜாவை நேரில் சந்தித்து இந்த திரைப்படத்தின் வெற்றியை கருத்தில் கொண்டு ilaiyaraja அதற்கு இழப்பீடாக 2 கோடி ரூபாய் கேட்ட நிலையில் இரண்டு தரப்பினரும் ஒன்று கூடி பேசி இறுதியாக ரூபாய் 60 லட்சம் இளையராஜாவிற்கு தருவதாக ஒப்பந்தம் செய்யப்பட்ட நிலையில் தற்போது இளையராஜாவிற்கு சொல்லிய பணத்தை செலுத்திவிட்டு எந்தவித சட்ட சிக்கலிலும் ஏற்படாமல் இத்திரைப்படத்தின் குழு தப்பித்ததாக தற்பொழுது செய்தி வெளியாகியுள்ளது.